Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைகோஸ் வேர்க்கடலை pachadi recipe பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டைகோஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பச்சடி ரெசிபியை பார்த்தீங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ எல்லாத்தையுமே செவக்க வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது மிளகு வெடிக்கும், அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பருப்பு செவந்து வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். முட்டைகோஸு சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க அந்த எண்ணெயில். முட்டைகோஸ் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இது ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். இது இப்போ 3 நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 நிமிஷத்துக்கு முட்டைகோஸ் நான் நல்லா குக் பண்ணிட்டேன். முட்டைகோஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும் இந்த ஸ்டேஜில். மறுபடியும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து தீயை வந்து அதிகப்படுத்திக்கங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முட்டைகோஸ் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மற்ற பொருள்களை ஆட் பண்ணிக்கலாம். 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டையும் கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு 25லேருந்து 30 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு புளி. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே நல்லா குக் ஆகணும். அந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா குக் ஆகி வரணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரையாக வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வறுத்த வேர்க்கடலைன்றதுனால கடைசியாக சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் ஃபஸ்ட்டே வறுத்துட்டு அதை தனியாக வச்சுக்கோங்க. இல்லைனா கடலை பருப்பு உளுத்த பருப்பும் நம்ம எண்ணெயில் வறுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு 20லேருந்து 30 செகண்டுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வறுத்த வேர்க்கடலைன்றதுனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொத்தமல்லி இலைக்காகத்தான் ஒரு 20 செகண்ட் நம்ம வதக்குறோம். இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் தேங்காய் ஆட் பண்ணலை.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லியோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். வேர்க்கடலை, மிளகு, வெங்காயம் இது எல்லாமே ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். நம்ம சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலை, மிளகு எல்லாமே நம்ம வாயில் கடிபடணும். அது போல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு. அதே போல் இட்லி தோசைக்கு கூட வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இது போல் தான் இருக்கணும் இந்த சட்னி வந்து. சுட சுட சாதத்தில் இந்த பச்சடி வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க. இதை வந்து நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை மட்டும் தாளித்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் முட்டைகோஸ் verkadalai chutney ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகள் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.